Astro Energy Vibes நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம 2026இன் புத்தாண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் 2026 அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா செல்வமும் வளங்களும் பெற்று வளமுடன் வாழ மனதார வாழ்த்துகிறேன். இப்போ ஆஸ்ட்ரோவில் நம்ம இப்போ ஆஸ்ட்ரோ எனர்ஜி வைப்பில் இப்போ என்ன பேச போகிறோன்னா, உங்களுக்கு 2026 மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்குள்ள பலன்களையும் நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல மகர ராசிக்கு எப்படி இருக்குது பொது பலனாக எடுத்தோன்னா, 2026 உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டான குழந்தை செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை ஒரு தாய்மை பேரடையக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு குலதெய்வ அருள் பெற்றவர்களாக இருப்பீங்க. மன மகிழ்ச்சி, காதல் சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் தூக்கத்தின் அளவை தொலைப்பீர்கள் அப்படிங்கிறது முக்கியமான. தூங்கவே முடியாதையே, தூக்கமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது அயற்சி ஏற்படும். அதே போல் வெளியூர் பயணங்கள் நிறைய மேற்கொள்வீங்க. யாராச்சும் ஒருத்தர் நல்லா அட்வைஸ் பண்ணாங்கன்னா போங்க, எனக்கே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விரட்டி விடுவீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய உருவாகும். கடன் வாங்கி அதை விரயம் பண்ணக்கூடிய தன்மையை அதிகமாக இருக்கிறது. அதனால் கடன் தயவு பண்ணி வாங்கிறாதீங்க. உங்களுடைய வார்த்தைகள் குடும்ப விஷயத்துக்காக நிறைய பொய்கள், நிறைய மறைத்தல், நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன சுகங்களுக்காக நிறைய தவறுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருங்கள் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கும். நிறைய பொய்கள், இரட்டைத்தன்மை வாய்ந்த சொற்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது, நிறைய சொற்களும் நிறைய மறைத்தலும் இருக்குது. குடும்ப விஷயத்தில் நிறைய குளறுபடிகள் உருவாகக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்குது. குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு வந்துடலாமா, விலகிடலாமா, அந்த மாதிரி தாட்லாம் அதிகமாக இருக்குது. அப்புறம் முயற்சிகள் வெற்றி, வேலையில் முயற்சி பண்ணுவீங்க, அது வெற்றி தரும் வேலையாக மாறக்கூடியதாக இருக்கும். அந்த வேலைக்காக வெளியில் எங்கேயோ பயணிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் உருவாகக்கூடியதாக இருக்குது. தாயுடைய அன்பு கிடைக்காமல் தாயுடன் சண்டை போடுவது, இந்த மாதிரிலாம் சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வீடு மனை யோகங்கள் தயவு பண்ணி வீடு மனை யோகங்களையும் இன்ட்ரெஸ்ட் வைக்காதீங்க. அப்படி ஏதாச்சும் பண்ணீங்கன்னா லாக்கில் மாட்டிக்குவீங்க. ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தில் மாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடியதாக இருக்குது. அதே போல் குலதெய்வ அருள் முழுமையாக இருப்பதனால் குழந்தை செல்வத்தினால் நன்மை ஏற்படும். குழந்தைகள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெண் குழந்தையாக இருந்தால் மிக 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 அற்புத சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ பிறக்கிற குழந்தை 2026 பிறக்கிற குழந்தையால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள், மாற்றங்கள், வெற்றிகள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு உடல் உங்களுக்கு அதாவது சளி, கோல்டு அந்த மாதிரி நுரையீரல் சார்ந்த விஷயத்தில் ப்ராப்ளம் உருவாகக்கூடியதாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் இந்த கோல்டு பிடிக்கிறது, காற்றினால் வரக்கூடிய இந்த சூடும் காற்றும் சேர்ந்து வரக்கூடிய நோய்கள் உங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிகள் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய திறன் வாய்ந்தவர்களாக இருப்பீங்க. நீ எதை செய்தாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நன்மைகள் ஒத்துக்கிற தன்மையில் இருக்கும். ஆனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒத்துக்கொள்ளும் தன்மையாகவும் காதல் வயப்படக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள் அப்படிங்கிறது உண்மை. மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவில் நிறைய ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ரொம்ப மனம் அலைபாயிர மனம் வந்து ரொம்ப ரெஸ்டே இல்லாத மாதிரி உடலும் மனமும் ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த உடல் மனம் அந்த ரெஸ்ட் இல்லாத தன்மை வந்து உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை தருவதாக இருப்பதுவாக இருக்கும். அதனால் உடல் அமைப்பு அந்த உடல் அமைப்பு சீர்குலைவுகள்லாம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனால் தூக்கத்தை அதிகமாக நாடுங்கள். தூக்கம் இல்லாமல் நீங்கள் நிறைய கஷ்டப்படுவீங்க. சிவ வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதுலேருந்து மாற்றம் வரலாம் அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமாக இறை வழிபாட்டில் சிவ வழிபாடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மகாலட்சுமி வழிபாடும் மிருத்யுஞ்ச மந்திரமும் காயத்ரி மந்திரமும் ரெகுலராக படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள ஆரோக்கிய குணங்கள் குறையும். உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். திருமண வாய்ப்புகளில் நல்ல நிறைய சீக்கிரம் வாய்ப்பு கல்யாணம் முடியக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் வந்து கணவன் மனைவியுடைய ஒற்றுமையும் சரி, நீங்கள் உல்லாச பயணங்கள் அடிக்கடி வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா இந்த இது வந்து கொஞ்சம் குறையும். அதனால அதிக பணச்செலவு பண விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பூர்வீக சொத்துக்களால் ஒரு நன்மை ஏற்படும், அது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதில் அதை வந்து எப்படி செலவு பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடியதாகவும் வேலையில் முக்கிய பங்கு வாய்ந்தவர்களாகவும் மாறுவீங்க. ஆனால் அதை வந்து உங்களால் செய்ய முடியாமல் டயர்டாகி அதனால் பிரச்சனை வரும். அதனால் கிருஷ்ணர் வழிபாடும் மிக முக்கியமானதாக இருக்கும். எல்லாரோடன் அன்பும் அரவணைப்புடன் பேசி பழகுனீங்கன்னா மாற்றங்கள் உருவாகும். நிறைய பேச்சு பேசுகிறது, நிறைய பேசுகிறத மறைக்கிறது, இதெல்லாம் இருப்பதினால் நிறைய குளறுபடிகள் வருவதனால் மூதாதையர் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. முன்னோர்கள் பூர்வீக இடத்துக்கு போய் உங்களுடைய தந்தையுடைய பூர்வீக இடத்துக்கு போயிட்டு அங்கே உள்ள காவல் தெய்வ வழிபாடுகளை எடுத்துகிட்டு வரும்போது மாற்றங்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். வருமான விஷயங்கள் கொஞ்சம் மிதமாகவாக தான் வரும். ரொம்ப ஸ்லோவான வருமானம் வர்ற மாதிரி இருக்கும். நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ், நெகட்டிவான வார்த்தைகள், சாபங்கள் நிறைய விடக்கூடியதாக இருக்கும். அதனால் குடும்பத்தில் யாராவது வயதானவர்கள் இருந்தால் அவங்களுடைய இறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமாக எடுத்துக்கோங்க. அதனால் உங்கள் குடும்பத்தில் உள்ள சீர்குலைவுகள் மாறப்போகுது அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ஆனால் மகர ராசிக்காரர்களுடைய ராசி பலன் வந்து இவ்வளோதான். அதோடைய நட்சத்திர பலன்கள், மகர ராசியுடைய நட்சத்திரங்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, மகர ராசியுடைய நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திர சாய்ந்தவர்களாக இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து எதை செய்தாலும் எது சிந்தித்தாலும் விரயமாக போகுது. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருப்பது சிறந்ததாக இருக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு முடிவையும் தயவு பண்ணி எடுத்துடாதீங்க. உங்கள் நிர்வாகத்தில் உங்கள் தலைமை கீழ் ஏதாச்சும் முடிவு எடுக்கிறதா இருந்தால் அது யாரிடம் ஆலோசித்து தான் நீங்கள் எடுக்கணும். உங்கள் சுய முடிவை எதையும் கொண்டு வராதீங்க. அந்த சுய முடிவு உங்களுக்கு நெகட்டிவாக கொடுக்கக்கூடியதாக மாறுகிறது. அதே போல் அந்த அந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டியது வந்து சிவ வழிபாடு, சிவபாதம் நமஸ்காரம், அப்புறம் தாய் தந்தையுடைய கால் பாத நமஸ்காரம், தந்தை இல்லைன்னா அவங்க ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுவது, இதெல்லாம் பண்ணினீங்கன்னா அந்த உத்திராட நட்சத்திரங்கள் இதுலேருந்து மீண்டு வரலாம். அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரங்கள் காதல் லீலைகளை மிஞ்சுபவர்களாக இருப்பீங்க. ரொம்ப காதல் வயப்படக்கூடியவர்கள், நிறைய பணம் விரயம் பண்ணக்கூடியவர்கள், நிறைய ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதில் உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடியதாக இருக்கும். ஆனால் திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் முழுமையான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த முதலீடுகளை செய்யலாம். செய்தால் அவங்களுக்கு வெற்றிகள் வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் வழிபட வேண்டியது அம்மன் வழிபாடாக எடுத்துக்கலாம். அம்மன் வழிபாடுங்கிறத அபிராமி அம்மனாக எடுத்துக்கோங்க, இல்லாட்டா புவனேஸ்வரி. இது ரெண்டில் ஏதாச்சும் ஒரு வழிபாடுகளை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மாற்றங்கள் நிறைய வரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உள்ள வழிபாடுகள், நீங்கள் வந்து கோபத்துடைய அளவின் காரணமாக நிறைய விஷயங்களை இழப்பீங்க. கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். கோபத்தை வந்து உங்களுடைய உஷ்ணத்தமே உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் கோபத்தினுடைய அளவை குறைத்து கொள்ளுங்கள். கோபத்தினால் உங்களுக்கு நிறைய நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் முருகர் வழிபாடை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, சுவாமிமலை முருகர் வழிபாடு எடுக்கும்போது உங்களுக்கு மாற்றங்களும் வெற்றிகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 2026 உங்களுக்கு சிறந்த ஆண்டாகவும் வளமான ஆண்டாகவும் சிறப்புமிக்க ஆண்டாகவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.